நாம் தமிழர் கட்சி மற்ற அரசியல் கட்சியை போல பெரிய பணக்கார கட்சிலாம் கிடையாது. பெரிய பெரிய தொழிலதிபர்களும் முதலாளிமார்களும் நன்கொடை கொடுக்கறது கிடையாது. அப்படி இருந்தும் மகனை இழந்து வாடும் அந்த தாய்க்கு 10 லட்சம் ரூபாவை அண்ணன் சீமான் கொடுத்தாரு. அந்த 10 லட்சம் ரூபாயை பெரட்டுறதுக்கு நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்னு சீமான் பேசுனது இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கும் வருஷம் வருஷம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் காவேரி செல்வன் விக்னேஷோட நினைவு போற்றப்படுது. அதையெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம நன்றியை மறந்து சீமானும் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் 10 லட்ச ரூபாவை பிரட்டி கொடுத்த அந்த உதவியை மறந்து அந்த அம்மா மேற்கொண்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு மற்ற மாற்றான் கட்சிக்காரன் தூண்டுதலின் பேரில் சீமானை விமர்சித்து பேசுனாங்க.
அவர் வந்து நினைவு மண்டபம் கட்டுறேன்னு சொல்லி வெளிநாடுகள்ல பணம் வாங்கி அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர அவனுக்கு மணிமண்டபம் கட்டல.
அதாவது நியாயமா நீங்க வந்து தம்பி இறந்த அந்த நேரத்திலேயே நம்ம ஒரு அறிவிப்பு செஞ்சோம், தம்பி குடும்பத்துக்கு உதவணும்ட்டு. அப்ப மொத்தமாவே வந்திருந்தது 2.5 லட்சம் தான். மீதி 10 லட்சம் கொடுக்கறதுக்கு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொடுத்தோம். இதை சொன்ன பாருங்க, என் நண்பன் சுந்தர்சி வரைக்கும் 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. அப்படி ஒவ்வொருத்தட்டா கேட்டு கேட்டு பெற்று தான் நான் உதவினேன். இப்படி பணம் வருது வசூலிச்சிருக்காங்கன்னு ஒண்ணு சொல்லாம ஒழிய, இது சும்மா நம்மளை இழிவுபடுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், அவ்வளவுதானே ஒழிய அதுல ஒரு துளி.